ஒருத்தரோட சேர்த்து ஒரு பத்து பொருத்தம் ஒன்று பார்த்தோம். பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்திருக்கு உங்களுக்கு. அப்படி ஒரு பத்து பொருத்தம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, உங்கள் கண்ணுக்கு வந்திருக்கான்னு தெரில. ஸோ அதை வந்து ஒரு ஏவி ஆக்கி இங்கே காட்டலான்னு இருந்தோம்.
பரவாயில்ல சார், உங்க இடத்துல நான் இருந்தாலும் இப்படிதான் நடந்துக்குவேன். கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ்.
காலேஜுக்கு வந்தோமா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணோமா, எக்ஸாம் எழுதணுமா, டிகிரி வாங்கணுமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
நமக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு சார்.
முதல்ல சீதா மாதிரி இருப்பா,
பார்க்க பாதி சிம்ரன் மாதிரி இருப்பா சார்.
ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா.
ஆனா விஜயசாந்தி ரேஞ்சு கடிப்பா சார். பஸ்ஸுக்குள்ள நடிகை சிலுக்கு
தீராத விளையாட்டு இவன் சிங்காரம் மன்மதன் தான் சந்தேகமில்லை.
சிலுக்கா
கடவுளே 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 கடவுளே.
தலைவரே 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 தலைவரே, அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது தலைவரே.
கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழுபலமாய்.
நாம் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சும் தாரேம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி
நிறைமாத நிலவே வாவா, அடைப்போடு மெதுவா மெதுவா, அழகே உன் பாடு அறிவேனம்மா.
கட்டி தங்கமே நீ கட்டழகு ராணி.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல்.
டேய்!